சாகாவரம் வாங்க முயற்சித்தாரா பாரதியார்? முப்பத்து ஒன்பது அகவையில் மரணமடைந்தாலும் எல்லாவற்றையும் முயற்சி செய்தவர் பாரதி. பாரதியின் சமஸ்கிருத தாக்கம், போதை பழக்கம் மற்றும் சாகாவரம் வேண்டிய முயற்சி போன்ற பாரதியை பற்றிய அறியாத தகவல்களை வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். சாகாவரம் எல்லாவற்றையும் தன் வாழ்நாளில் முயற்சி செய்தவர் பாரதி. குடும்பத்தில் நிலவிய வறுமை, சிறுவயதில் பெற்றோர்களை இழந்தது, ஆங்கிலேய ஆட்சியின் அடக்குமுறை, தான் பிறந்த சமூகத்தின் கலாச்சார மற்றும் மரபுகளின் அழுத்தம், பத்தாண்டுகள் பாண்டிச்சேரியில் வனவாசம் என பல வெளிப்புற அழுத்தம் ஏற்பட்டாலும் பாரதியின் எழுத்துக்களில் அந்த பாதிப்பு பெரிதாக இல்லை. பாரதிக்கு தமிழ் சித்தர் மரபு மீது பெரும் நம்பிக்கை இருந்தது. காசி நகர கல்வி, அரவிந்தரின் நட்பு, குள்ளச்சாமி மற்றும் யாழ்ப்பாணத்து கோவிந்தசாமியின் ஆன்மீக உறவு, மெய்ஞான தேடல் என அனைத்தும் கலந்த கலவையான ஆன்மீக சிந்தனை கொண்டவர் பாரதி. தனக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஞான ரதம் ஏறி கவிதை எழுத சென்று விடுவார் பாரதி. பாரதி அவர் நண்பர்களுக்கு திருநெல்வேலியில் சாகாவரம் பெறும் தத்துவத்தை பற்றி உபதேசித்ததாக அவரை நேரில் அறிந்த ஏ வி சுப்பிரமணிய ஐயர் குறிப்பிடுகிறார். சாகா வரமருள்வாய் ராமா சதுர்மறை நாதா என தன் பாடல்களில் சாகாவரத்தை ராமனிடம் வேண்டுகிறார் பாரதி. இறப்பை துச்சமென மதித்தவர் பாரதி. சித்த மரபின் காய சித்தி கோட்பாட்டின் மூலம் காலனை வெல்லவும் முயற்சி செய்துள்ளார். காலா, உனை நான் சிறு புல்லென மதிக்கிறேன், என்றன் காலருகே வாடா சற்றே உனை மிதிக்கிறேன் என்றும் பார்மீதில் நான் சாகாது இருப்பேன் கண்டீர் என்னும் பாடல் வரிகள் அவரின் சாகாவர முயற்சியை பறைசாற்றும். எனக்கு முன்னே சித்தர் பல இருந்தாரப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் என தன்னை சித்தர் என்றே பாரதி அழைத்துக் கொண்டார். பாரதி இறப்பதற்கு முன்னர் கடைசியாக ஈரோடு கருங்கல் பாளையத்தில் உரையாற்றினார். அதில் அவர் பேசிய தலைப்பு மனிதர்களுக்கு மரணமில்லை. எனவே சாகும் வரை சாகாவரம் பெற முயற்சித்தார் பாரதி என்பதே அவரது வரலாறு சொல்லும் உண்மை.
போதை பழக்கம். பாரதிக்கு புகையிலை மற்றும் சில போதை வஸ்து பழக்கம் இருந்தது என்பது பலரும் அறியாத பாரதியின் மறுபக்கமாகும். வ உ சிதம்பரம் பிள்ளை வாழ்க்கை குறிப்பிலும் இதை பற்றி குறிப்பிட்டுள்ளார். குள்ளச்சாமியாருடன் பாரதி வந்ததாகவும் உருண்டையான சிறிய போதை வஸ்துவை வாயில் போட்டு அடக்கிக் கொண்டு சிரித்ததாகவும் அவர் குறிப்பிடுகிறார். பாரதியின் மகள் சகுந்தலாவும் இதை என் தந்தை பாரதி என்ற புத்தகத்தில் வழிமொழிகிறார். பாரதிக்கு எட்டயபுரத்திலிருந்தே புகையிலை மற்றும் சில போதை வஸ்து பழக்கம் இருந்ததாகவும் அதுவே அவரின் கவலையை மறக்கவும் சில சமயங்களில் அவரின் கவிதைகள் பீறிட்டு வரவும் காரணமாக இருந்தது எனலாம். இந்த பாரதியின் பழக்கத்தை பாரதி படத்தில் ஒரு காட்சியில் இலைமறைவாக காட்டியிருப்பார்கள்.
பராசக்தியே, காலையில் கண் விழிக்கும் போதே பணப்பிரச்சனை, குழந்தைக்கு காய்ச்சல், என் புதிய பழக்கத்தால் தலைவேறு கிறுகிறுக்கிறது.
பாரதியின் சித்தர் மரபு, போதை வஸ்து பழக்கம், ஞானரதம், சாகாவரம் போன்றவையே பாரதியின் கவிதை எழுதும் திறனை உயிர்ப்புடன் வைத்திருந்தது என்பது மறுப்பதற்கில்லை. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.